ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். அடிச்சு சொல்கிறேங்க, லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்ம எல்லாம் சர்வைவல் மோடில் தான் இருக்கோம். சாப்பிட்டுட்டு, படிச்சுட்டு, வேலை பார்த்துட்டு, ரிலேஷன்ஷிப், இந்த சுழற்சி நம்மளை சுற்றிட்டே தான் இருக்கும். ஒரே ஒரு நாள் நமக்குள்ள ரியலைசேஷன் வருங்க. நம்ம இவ்வளோ நாளாக ஜஸ்ட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட பேசிக்கிட்டு ஒர்க் போயிட்டு வரோம், இதுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ரியலைசேஷன் வரும். அந்த ரியலைசேஷன் தான் ரியல் க்ரோத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. இது மட்டும் போதும். அந்த நாள்ல இருந்தே நீங்கள் புது ஒரு வேர்ஷனாக வளர ஆரம்பிப்பீங்க. புதுசு புதுசாக நிறைய தெரிஞ்சுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை, என்ன தேவையில்ல, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில் முன்னேறணுமா, என்ன பண்ணணும், எல்லாமே உட்காந்து நீங்கள் யோசிப்பீங்க. அந்த ரியலைசேஷன் எப்போ உங்களுக்குள்ளே தோணுதோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய முதல் நாள்னு நான் சொல்லுவேன். நீங்கள் என்றைக்கு அதை ரியலைஸ் பண்ணுறீங்களே அன்றைக்கே உங்களோட க்ரோத்துக்கு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். நம்பர் ஒன் என்னென்னா, சொசைட்டி சொல்கிற க்ரோத் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு பெரிய க்ரௌட் சொல்கிற க்ரோத்து. குட் மார்க்ஸ் வாங்குறதா, இல்லை ஜாப் கிடைக்கிறதா, இஎம்ஐயில் கார் வாங்குறதா, இன்ஸ்டாகிராமில் லைக் வாங்குறதா, இல்லை வியூஸ் வாங்குறதா, இது எல்லாமே ஒரு சக்ஸஸ்னா இண்டிகேட்டர் மாதிரி சொசைட்டி சொல்லுது. ஆனால் இதெல்லாம் க்ரோத் கிடையாதுங்க. இது ஒரு இமேஜ், ஒரு மாஸ்க் மாதிரி. ரியல் க்ரோத்னா என்னன்னு தெரியுமா? நீங்கள் உங்களை நேற்றை விட சிறப்பாக மாற்றுனீங்கன்னா அதுதான் க்ரோத்து. நேற்று நீங்கள் இருந்ததை விட இன்னைக்கு ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் பெட்டராக ஏதாவது ஸ்கில்லை லேர்ன் பண்ணியிருக்கீங்களா, இல்லை பெட்டராக நீங்கள் உங்களை மாற்றிருக்கீங்களா, அதுதான் உங்களோட Real Growth. அதை தவிர இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டு அதில் லைக்ஸ் வாங்குறதோ வியூஸ் வாங்குறதோ Real Growth கிடையாது. ஓகேங்களா? இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கீங்க, இதை தாண்டி ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் நாளைக்கு க்ரோவாக இருக்கீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட க்ரோத்துன்னு சொல்ல வரேன். நம்பர் டூ என்னென்னா, ஃபேக் க்ரோத்னா என்ன, ரியல் க்ரோத்னா என்னன்னு பார்க்கலாமா? ஃபேக் க்ரோத் அப்படிங்கிறதோ வெளியே இருக்கவங்க, நம்மளை பார்க்குறவங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க கிட்ட மட்டுமே நம்ம பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறது, இதுதான் ஃபேக் க்ரோத்து. ஃபெயிலியர்ஸை எல்லாமே மறைக்கிறது. நம்ம எதை சக்ஸஸ் பண்ணமோ அதை சொல்லுவோம், எதெல்லாம் ஃபெயில் ஆனோமோ அதை நம்ம சொல்ல மாட்டோம். இது வந்து ஃபேக்கான க்ரோத்து. வெற்றி மட்டுமே என்னோட இருக்குது அப்படின்னு தோல்வியை மறைச்சிக்கிட்டு வெற்றியை மட்டுமே வெளியே காட்டி பேசி நடிக்கிறது, இதுவும் ஒரு ஃபேக்கு க்ரோத்துங்க. நம்மளோட ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும்னே நடந்துக்கிறது, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சக்ஸஸ் பண்ண மாதிரி இருக்கிறது, ஃபெயிலியர்ஸ் இருந்தாலுமே அதை வெளியே காட்டிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ஃபேக் க்ரோத்து. Real growth அப்படின்னா என்னன்னா, உங்களை நீங்களே அக்செப்ட் பண்ணுறது, உங்களோட தவறுகளை அக்செப்ட் பண்ணுறது, உங்களோட டிசிப்ளைனில் இருக்கிற டெவலப்மெண்ட் தாங்க Real Growth. Success கிடைக்காம இருந்தாலுமே கன்சிஸ்டன்ஸாக ட்ரை பண்ணுறது. இப்போ நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க, அதை வந்து ஃபெயில் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறத விட்டுட்டு அதை ஏன் மறைக்கணும் சொல்லுங்கள்? இல்லை நான் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபெயிலையுமே நான் சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்ட்டு எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருந்தால் அவங்க கடைசி வரைக்குமே வந்து ஃபெயில் ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன பண்ணணும்? ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி சக்ஸஸ் கிடைக்கலையா பரவாயில்ல, நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு உண்மையை பேசுங்க, உண்மையாக இருங்க.
உங்களோட உண்மையான வெற்றிக்காக நீங்கள் தொடர்ந்து கன்சிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுதான் Real Growth. ஒரு ஆர்மி மேன் மாதிரி செயல்படுறது, ஓகேங்களா? நம்பர் த்ரீ என்னன்னா, Real Growth யாரும் சொல்லாத பெயின்ஃபுல் ட்ரூத்துங்க. Real Growth எப்பயுமே கம்ஃபர்டபுளாக இருக்கவே இருக்காது. இதை உங்களுக்காக நான் தெரியாத ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். நம்பர் ஒன் என்னன்னா, நீங்கள் பழைய ஃப்ரெண்ட்ஸை விட்டுட ஆரம்பிப்பீங்க. ரெண்டாவது, நீங்கள் பேசுகிறதும் குறையும், கற்றுக்கிறது அதிகமாகும். உங்களோட ரியல் க்ரோத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். மூணாவது, உங்களை யாருமே புரியாமல் பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் லெவலப் ஆயிடுவீங்க. உங்களை நீங்கள் லெவலப் பண்ணிக்கும் போது யாருமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன நடந்துக்கிறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம இருப்பாங்க. நாலாவது, you will feel lonely but peaceful. நீங்கள் ரொம்பவே லோன்லியாக ஃபீல் பண்ணீங்க, ஆனால் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நம்பர் ஃபிஃப்த் என்னென்னா, க்ரோத் ஸ்டேஜில் பெயின் வந்தால் அதையே உங்களோட பவரில் மாற்றிக்குவீங்க. உங்களோட க்ரோத் ஸ்டேஜில் உங்களுக்கு பெயின் வந்துச்சு அப்படின்னா அதை உங்கள் பவராக நீங்கள் மாற்றுவீங்க. அந்த பெயினை அதை விட்டுக்கிட்டு அந்த பெயினை நினச்சிக்கிட்டு வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகாமல் இருக்க போகிறதில்ல. அந்த பெயினையே வச்சுக்கிட்டு பவர்ஃபுல்லாக நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையிலுமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் காமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. You are growing அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நம்ம எதையுமே யோசிக்காமல் க்ரோ ஆகாமல் எதுவுமே பண்ணாமல் ஒரே இடத்துல எப்போ இருந்த மாதிரியே இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா சண்டை போடுவோம், இல்லைன்னா ஏதாவது பேசுவோம், அதை நினச்சிட்டே இது பண்ணிகிட்ருப்போம். பட் நீங்கள் கொஞ்சம் லெவலப் ஆறீங்க, நீங்கள் கொஞ்சம் க்ரோ ஆக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. காமாக சும்மாவே இருந்துக்கிட்டு ரியாக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? பெருசாக எதுவுமே ரியாக்ஷன் பண்ணாமல். நம்பர் ஃபோர் என்னென்னா, ரியல் க்ரோத்தோட ஏழு கஷ்டமான அடையாளம் என்னன்னு பார்க்கலாமா? ஒன்றாவது discipline over motivation. Motivation temporary தாங்க, டிசிப்ளைன் தான் பெர்மனெண்ட். அதை புரிஞ்சுக்கோங்க. மோட்டிவேஷன் வந்து நம்ம ஒன்று ஆரம்பிக்கணும், நம்ம ஒன்று பண்ணணுங்கிற கொஞ்ச நேரம் தான் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது தாக்கு பிடிக்கும். ஆனால் டிசிப்ளைன் அப்படி கிடையாது. டிசிப்ளைன் வந்து பெர்மனெண்ட்டாக அவங்க கூட இருக்கக்கூடியது. உங்களுக்குள்ள க்ரோத் வந்துருச்சு, நீங்கள் க்ரோ ஆக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா காலைல ஏழு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடிய நீங்கள் அலாரமே வைக்காமல் நாலு மணிக்கு எந்திரிச்சு உங்களோட ஒர்க்கை நீங்கள் பண்ணுவீங்க. ரெண்டாவது, நோ மோர் எக்ஸ்கியூசஸ். என்கிட்ட டைம் இல்லைங்க, இப்போ எனக்கு பண்ண மூடு இல்லை, கண்டிப்பாக எனக்கு சான்ஸ் கிடைக்கல, இது எல்லாமே வேனிஷ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உங்களோட வேலைகளுக்கு நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ண அக்செப்ட் பண்ணிப்பீங்களே ஒழிய அதுக்காக எக்ஸ்கியூசஸ் நீங்கள் தேடவே மாட்டீங்க. மூணாவது, குவிக் ஹாப்பினஸை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு லாங் டேர்ம் சக்ஸஸ்க்காக ஹார்ட் டிசிஷன்ஸை எடுக்க ஆரம்பிப்பீங்க. சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணுறதோ, ஃபங்க்ஷன்ஸில் அதிகமாக கலந்துக்கிறதோ, அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. சின்ன சின்ன ஹாப்பினஸை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட லாங் டேர்ம் நீங்கள் பெரிய சக்ஸஸ் அடையிறதுக்கு என்ன பண்ணுமோ அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்பர் ஃபோர் என்னென்னா, facing fear without panic. Growth வந்தவங்கன்னு தெரியவே தெரியாது, பயம் இருக்கா இல்லையா, ஆனால் அவங்க எதை ஹேண்டில் பண்ணுறதா தெரியும். அஞ்சாவது, Real Growth அப்படின்னா அக்செப்டிங் அன்சர்டனிட்டின்னு அர்த்தம். எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுவோம், எல்லாமே நம்ம கையில் இருக்கணும்னு படிக்கிறது கிடையாது. ஆறாவது, செல்ஃப் ரெஸ்பெக்ட். உங்களை யாருமே ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள்ள ஒரு இன்டர்னல் ஃபயர் இருக்கும், அதுவே போதுங்க.
ஏழாவது என்னென்னா, you become your own competition. நேற்று நீ யாருன்னு பார்க்குற, இன்னைக்கு நீ யாராக இருக்கேன்னு கம்பேர் பண்ணுறீங்க. மற்றவங்களாம் வேணாம், உங்களை நீங்களே கம்பேர் பண்ணுங்கள். நேற்றை விட இன்னைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு க்ரோவாக இருக்கீங்க அப்படின்னா. நம்பர் ஃபைவ் என்னென்னா, க்ரோத் இல்லாத ஒரு மனிதனோட விஷமான லைஃப். ஒரே மாதிரியான காம்ப்ளிமெண்ட்ஸ். என்னென்னா, என்னால் முடியாது, நான் இது பண்ண மாட்டேன், எனக்கு மூடு இல்லை, எனக்கு டைம் கிடையாதுன்னு நேற்றும் அதே தான் சொல்லியிருப்பான், நாளைக்கும் அதே தான் சொல்லியிருப்பான். இந்த மாதிரி ஒரே மாதிரியான விஷயத்தை யூஸ் பண்ணுறான்னா அவன் க்ரோ ஆகவே மாட்டான். லைஃப் விஷமாக தான் மாறும். டைம் பாஸில் வாழ்க்கை முடிக்கிறது, டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அடுத்தவங்ககிட்ட எதையோ பேசுறது, தேவையில்லாமல் பேச்சுக்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவனோட லைஃப்பை வந்து டைம் பாஸாக எடுத்துகிட்டு போவான். பிளேமிங் வேர்டில் பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், மற்றபடி அவனுக்குள்ளே எதுவுமே இருக்காது. கம்பேரன்ஸில் தண்ணி அடிக்கிற வாழ்க்கை, பீசஸே இல்லாத ஸ்லீப்பு, ரொட்டீனு அண்ட் ரிலேஷன்ஷிப், இது மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இதுலேயே இருக்கீங்கன்னா இப்போவே எழுந்திரிச்சுக்கோங்க. க்ரோத்துக்கு இப்போவே ஆரம்பிங்க. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு கட்டத்தை விட அடுத்த கட்டத்தில் க்ரோ ஆகிட்டே இருக்காங்க. நீங்கள் மட்டும் டிவி, செல்ஃபோன், அப்புறம் கோசிப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லையே சூழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்பர் சிக்ஸ், real growth வந்துச்சுன்னா நடக்கக்கூடிய மேஜிக் என்னென்ன? ஒன்றாவது, Self confidence வளரும். நம்மளால் முடியும் நம்ம நம்ப ஆரம்பிப்போம். நம்மளை நம்ம அதிகமாகவே பிலீவ் பண்ண ஆரம்பிப்போம். வாழ்க்கையில் ரொம்பவும் முக்கியமான விஷயமே இந்த Self confidence தான். இது இருந்துச்சுன்னா நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தையும் முடிச்சு காட்ட முடியும். ரெண்டாவது, நீங்கள் கிடைக்கும் போது சொல்லுவீங்க நோ thanks, அதுதான் மெச்சூரிட்டி. மூணாவது, உண்மையாக பேசுவீங்க. போய் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே உங்களுக்குள்ளே இருக்காது. இதுக்கு முன்னாடி நிறைய பொய்கள் பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு மெச்சூரிட்டிக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் க்ரோ ஆக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் யாரையுமே இம்ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக பொய் சொல்ல மாட்டீங்க. அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற அவசியமே நமக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இதுதான் ரியல் க்ரோத்துங்க. நாலாவது, உங்களோட எனர்ஜிக்குள்ள ஆர்டினரியாக இருக்க முடியாத அளவுக்கு ஃபயராக இருப்பீங்க நீங்கள். அஞ்சாவது, ஃபெயிலியரை கூட ஒரு கிஃப்ட் மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் அதை பெருசாக எடுத்துட்டு பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் ஓகே ஃபெயிலியர் தான் அப்படின்னு அந்த ஃபெயிலியர்லேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு சக்ஸஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்பர் செவன் என்னென்னா, ரியல் க்ரோத்துக்கு சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது. கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும், டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்து வெளியே வரணும், ஓல்டு ஹேபிட்ஸை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும், எல்லாமே ஈஸியாக இருக்கணும்னு நினைக்கிற எண்ணத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் விடுங்க. இவங்களுக்கு பாய் சொன்னாதான் க்ரோத்துக்கு ஹலோன்னு சொல்ல முடியும். புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்கள் இன்னுமே கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ரோவை நீங்கள் பார்க்கவே முடியாது. க்ரோத் உங்களோட லைஃப்பில் பண்ணவே முடியாது. நம்பர் எயிட் என்னன்னா, ஃபைனலாக நான் உங்ககிட்ட இதை சொல்லிக்கிறேன், இதுதான் ரியல் க்ரோத்னு கூட நான் சொல்கிறேன். அடித்து சொல்கிறேங்க, உங்கள் பேங்க் பேலன்ஸும் கிடையாது, உங்கள் ஃபாலோவர்ஸ் கவுண்ட்ஸும் கிடையாது, உங்கள் காரும் இல்லை, உங்கள் ஐஃபோனும் கிடையாது. அந்த வேலையில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கன்னா நீங்கள் ரியலாக க்ரோ ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், பெரிய வேலையில் இருக்கவன் தான் க்ரோ ஆவான், சின்ன வேலையில் இருக்கவன் க்ரோ ஆக மாட்டான்னு கிடையவே கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, நிம்மதியாக இருக்கீங்கன்னா அதுதான் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். க்ரோத் அப்படின்னா இன்னர் பீஸோ கிளியரான ஃபோக்கஸில் இருக்கக்கூடியது, லைஃபுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது. நீங்கள் இப்போ என்கிட்டயே கேட்டீங்க, அடிச்சு சொல்கிறேன் இதுதான் ரியல் க்ரோத்துன்னு. நான் சொல்லட்டுமா? Real growth உங்களோட மாற்றத்தில் இல்லைங்க, உங்களோட உண்மையான கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் ரியல் க்ரோத்னா என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட லைஃப்பில் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காதீங்க. லைஃப் அப்படிங்கும்போது சும்மா இருக்கோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, ஃப்ரெண்ட்ஸோட பேசினோமா, ரிலேஷனோட வெளியே போனோமா, டூர் அடித்தோமா, சினிமா பார்த்தோமா, டிவி பார்த்தோமா, மொபைல் பார்த்தோமா, இதோட முடிச்சுக்குவோன்னு இருக்காதீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வாழாமே இருக்கலாம். Because என்ன இருக்குது நம்மளோட லைஃப்பில், என்ன பர்பஸ்க்காக நம்ம இருக்கோம், கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? உங்களோட வாழ்க்கையில் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நீங்கள் போகணும், நீங்கள் உங்களோட லைஃப்பில் க்ரோ ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் மனசுக்குள்ளே ஃபயராக எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் I am ready for real க்ரோத்துன்னு comment பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்காக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணேன். Thank you so much friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.